நான் வாழைத்தண்டு வந்து பொரியல் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து தேவையான பொருட்கள் வந்து இதுக்கு தேவையானது நான் அப்புறமா சொல்கிறேன். இது வந்து ஃபஸ்ட் நம்ம விசில் போட்டு எடுத்துக்கலாம். இது நம்ம பொடியாக அரிஞ்சிட்டு அந்த கஞ்சி தண்ணியில் நம்ம ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் நாரெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இது வந்து ஏற்கனவே வந்து வாழை வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் ரொம்பலாம் வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இது வந்து ஒரு மூணு நாலு விசில் கலரிக்கிறேன். இது வந்து நம்ம விசில் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் எலசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு மூணு நாலு விசில் போதும். கொஞ்சம் முத்தனதாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு ஆறு விசில் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு விசில் எக்ஸ்ட்ராவாக விடணும். இது நம்ம விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நல்லாவே வெந்திருக்கு. சும்மா லேசாகனாலே நல்லாவே வெந்திருக்கு. இது கூட வந்து நம்ம வாழைத்தண்டு பொரியலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு அரை கப்பு, பச்சை மிளகா, வெறும் சில்லி பவுட்ரு ஒரு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை. பேன் சூடாகட்டும். கூட நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூனு. எண்ணெய் சூடான பிறகு கூட ஒரு அரை ஸ்பூனு கடுகு. கடுகு பொரியட்டும். ஒரு அரை கப்பு நம்ம சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம இடித்து வச்ச பூண்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்ட பிறகு பச்சை மிளகாய் இது கூட நம்ம டேஸ்ட்டுக்காக ஃப்ளேவருக்காக நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க போட்டுக்கலாம். கம்மியாக சாப்பிட்றோன்னா ஒரு ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். மீதி வந்து நம்ம நார்மல் சில்லி பவுட்ரு வேறு போடுறோம். இது கொஞ்சம் கருவேப்பிலை. இது கூட நம்ம கருவேப்பிலை போட்ட பிறகு வாழைத்தண்டு போட்டுக்கலாம். கூட நான் வாழைத்தண்டு போடுறேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுக்குங்க.
ஏன்னா இதுலேயே நம்ம கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதனால் வந்து தான் நம்ம வெங்காயம் வந்து கொஞ்சமாக தான் போடணும். பெரிய வெங்காயோட சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணி விடுவதுனால பெரிய வெங்காயம். இது கூட நான் அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா கலர் விட்டுக்கோங்க. இது கூட நான் ஒரு அரை ஸ்பூனு சில்லி பவுட்ரு போட்டேன். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். கொத்தமல்லி போட்டுக்கலாம். vazhaithandu poriyal ready.